பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் ஒரு திமுக சொம்பு நாம் தமிழர் கட்சி வந்து செல்வாக்கை இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அது பேசும்போது ஒரு நெறியாளர் தற்போதைய யதார்த்த நிலையை உண்மை நிலையை எதுவும் சொல்லாமல் அந்த அவரோட கருத்துக்கு அப்படியே ஆதரவு தெரிவித்து அந்த அம்மா மண்டைய மண்டையை ஆட்டுது இந்த சுகிதா அப்படிங்கிற நெறியாளர். இந்த சுகிதா அப்படிங்கிற இந்த அம்மா நெறியாளருக்கு தான் ஸ்டாலின் கையால் சிறந்த நெறியாளர், சிறந்த பத்திரிகையாளருங்கிற மாதிரியான ஒரு விருதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பரவுது. இப்படிப்பட்ட சூழலில் நல்ல வேளை அந்த இடத்துல நம்ம நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உடையவரோ இல்லை நியாயமாக பேசுகிறவரோ தெரில, நந்தகுமார் அப்படிங்கிறவர் அந்த இடத்துலயே அந்த விவாத நிகழ்ச்சியிலேயே சுகுணா சொல்கிறது பொய்க்கருத்து, சீமானோட செல்வாக்கு அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு, அதனால தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தன்னோட வாக்கு சதவீதத்தை 16% மேலே உயர்த்திட்டாரு அப்படிங்கிற ஒரு உண்மையான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு உண்மையை பேசும்போது இந்த நெறியாளர் அப்படியே பேயறைஞ்ச மாதிரி அப்படியே மண்டையை அசைக்காம எந்த ரியாக்ஷன் கொடுக்காம அப்படியே சிலை மாதிரி அப்படியே நிற்குது.
நாம் தமிழர் கட்சி அது தொடர்ச்சியான சரிவுகளை சந்தித்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஓராண்டுல வந்து தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து கட்சியை விட்டு வெளியேறுவதுங்கிற கட்டமைப்பு வந்து சீர்குலைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சுகுணா ஒரு பாயிண்ட் அப்படியே சொல்லிட்டு போனாரு, நாம் தமிழர் கட்சி வந்து அப்படியே சரிஞ்சுகிட்டு இருக்குன்னு. ஆனா அந்த ஒரு கட்சி தான் தேர்தலுக்கு தேர்தல் 1.5, 3.5, 6.5, 8.33% தொடர்ந்து அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டு வராங்க. நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு 16.33% வாங்கியிருக்காங்க. அப்போ நாம் தமிழருடைய வாக்கு வங்கி தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்க ஒழிய எந்த இடத்துலையும் குறையல.